இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குவோம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 3, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 6 முடிய. திருவருகை காலம் ஆண்டவர் வருகைக்காக தயாரிப்பின் காலம். சாதாரணமாக ஒரு அரசியல் தலைவர் வருகின்ற போது சாலைகள் சரிபடுத்துகின்றோம். ஒரு பங்கின் விழா என்றால் தெருக்கள் சரிபடுத்துகின்றோம். ஒரு வீட்டு விழா என்றால் சுற்றுப்புறம் தூய்மையாக வைக்கின்றோம். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவர் வருகின்றார் என்றால் எவ்வளோ அதிகமாக நம்முடைய தயாரிப்புகள் இடம்பெற வேண்டும். இந்த தயாரிப்பின் காலத்தில் நம்மை சுற்றி சாலையோரங்களில் வண்ண வண்ண விளக்குகள் எரிய ஆரம்பித்துள்ளன. கடைகளில் ஏராளமான பொருட்கள், குறிப்பாக நட்சத்திர விளக்குகள், குடில் செட்டுகள் வியாபாரம் நடந்து கொண்டிருக்கின்றன. புதிய துணிகள், பரிசு பொருட்கள் வாங்க மக்கள் தயாராக விட்டார்கள். இப்படி தயாரிப்புகள் நடைபெற்று வருகின்றன. ஆண்டவர் நம்மத்தில் எதிர்பார்க்கும் தயாரிப்பு இந்த தயாரிப்பை விட மேலாக அக வாழ்விற்கான தயாரிப்பு. ஒவ்வொருவரும் நமது உள்வாழ்வை ஆய்வு செய்து பழைய மனநிலையிலிருந்து புதிய மனநிலைக்கு தயாரிக்க வேண்டும். இதற்கு தொடர்பாக இன்றைய வாசகங்கள் 3 கருத்துகள் சுட்டிக்காட்டுகின்றன. ஒன்று, அடிமை அனுபவம் அகன்றிட. இரண்டாவது, பாவ மன்னிப்புக்காக மனமாற்றம் பெற்றிட. மூன்றாவது, நீதிக்கான செயல்களால் நேர்மையோடு வாழ்ந்திட. ஒன்று, அடிமை அனுபவம் அகன்றிட. இஸ்ராயல் மக்களுக்கு பாபிலோனிய அனுபவம் மறக்க முடியாத அடிமை அனுபவமாகும். ஏராளமான துன்ப துயரங்கள் சந்தித்தார்கள். காரணம், தாங்கள் கடவுளின் கட்டளைக்கு ஏற்ப வாழவில்லை, கடவுளின் விருப்பத்திற்கு ஏற்ப செயல்படவில்லை என்று உணர்ந்தார்கள். பாரூக் இறைவாக்கின வழியாக புதிய சூழல் சுட்டிக்காட்டப்படுகிறது.
இஸ்ராயேல் மக்கள் துன்பதுயர ஆடைகளை களைந்து விடவும், மாட்சியின் பேரழகை ஆடையாக அணிந்து கொள்ளவும், கடவுள் என்றென்றும் அழைக்கும் புதிய பெயர்கள், நீதியில் ஊன்றிய அமைதி, இறைபற்றில் ஒளிரும் மாட்சி, இவற்றின் வாயிலாக எருசலேம் மக்கள் மட்டுமல்ல, உலகிலுள்ள மக்கள் ஒன்று சேர்க்கப்பட்டு பயன்பெறுவர். இரண்டாவது, பாவ மன்னிப்புக்கான மனமாற்றம் பெற்றிட திருமுழுக்கு யோவான் இயேசுக்கு முன்னோடியாக வந்து மக்களை தயாரிக்கின்றார். அவருக்கு பாலைவன அனுபவம், தூய்மையான அனுபவம், முன்மாதிரியான வாழ்வால் போதிக்கின்றார். பழைய வாழ்விலிருந்து புதிய வாழ்வுக்கு வர மக்களுக்கு பயிற்சி வழங்குகின்றார். மூன்றாவது, நீதிக்கான செயல்களால் நேர்மையோடு வாழ்ந்திட பவுல் பிலிப்பு நகர் மக்களோடு நல்உறவை வைத்துக் கொள்கின்றார். அவர்களுக்காக மன்றாடினார். அனைத்தை உய்த்துணர அழைப்பு கொடுக்கிறார். எது தேவை, எது தேவையற்றவை என்று கண்டுகொண்டு நீதியான செயல்களை செய்து நேர்மை என்றும் கடைபிடிக்க கூறுகின்றார். ஆகவே அன்பார்ந்தவர்களே, நமது வாழ்விலே பாவ அடிமைத்தனம் அகல தயாரிப்போம். தவறுகளிலிருந்து விடுபட உண்மையான மனமாற்றம் பெற தயாரிப்போம். ஒவ்வொரு நீதியின் செயல்களில் வாழ்ந்து நேர்மையாக திகழ தயாரிப்போம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது பாவ அடிமையிலிருந்து விடுதலை பெற என்னை நான் தயாரிக்கின்றேனா? உண்மையான மனமாற்றம் எனக்குள் எழுந்துள்ளதா? நீதிக்கான செயல்களால் நேர்மையாக வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களது பாவ அடிமை நிலையிலிருந்து விடுதலை பெறவும், உண்மையான மனமாற்றம் அடையவும், நீதியான செயல்கள் நேர்மையை என்றும் கடைபிடிக்கவும் வரம் தாரும். ஆமீன்.